லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பன்னிரண்டு முதல் திரையரங்குகளில்.
ஏர்செல் மேக்சிஸ் வழக்கில் ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி சொத்து முடக்கத்தை எதிர்த்து காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ் வணக்கம். இந்த வழக்கு தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். அதாவது ஏர்செல் மேக்சிஸ் வழக்கு தொடர்பாக காங்கிரஸ் எம்பி சிதம்பரம் கார்த்தி சிதம்பரத்திற்கு சொந்தமான ஒரு கோடியே பதினாறு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை முடக்கம் செய்து அமலாக்கத்துறை வந்து உத்தரவு பிறப்பிக்கிறது. இந்த உத்தரவை வந்து அமலாக்கத்துறை மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் வந்து உறுதி செய்து கடந்த ஜூன் மாதம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையுடன் கார்த்தி சிதம்பரம் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் தனக்கு எதிராக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்த நிலையில அதற்கு மூன்று மாதங்களுக்கு முன்பே இந்த சொத்துக்கள் வந்து முடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த சொத்துக்கள் முடக்கம் செய்யப்பட்ட போது தனக்கு எதிராக எந்த ஒரு வழக்கும் நிலுவையில் இல்லை என்பதனால அந்த மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தினுடைய உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை அந்த மனுவில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவஸ்தவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் அடங்கிய அமர்வு இந்த மனுவுக்கு மூன்று வாரங்கள்ல பதிலளிக்க வேண்டும் என்று அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டு இந்த விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பன்னிரண்டு முதல் திரையரங்குகளில்.